வெளுக்கார தாயந்தா.
அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று நம்ம விவசாய குறிப்பு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு உளுந்து களைக்கொல்லி மேலாண்மை. அதாவது உளுந்து களைக்கொல்லி மேலாண்மையில் நம்ம இரண்டு வகையாக நம்ம வந்து களைக்கொல்லி பயன்படுத்துவோம். ஒன்று ப்ரீ எமர்ஜென்சி ஆஃப் ஹெர்பிசைட், இன்னொன்று வந்து போஸ்ட் எமர்ஜென்சி ஆஃப் ஹெர்பிசைடு. அதாவது ப்ரீ எமர்ஜென்சி ஆஃப் ஹெர்பிசைடு என்பது களை முளைப்பதற்கு முன் அடிக்கக்கூடிய களைக்கொல்லி. போஸ்ட் எமர்ஜென்சி ஆஃப் ஹெர்பிசைடு வந்து களை முளைத்ததுக்கு அப்புறம் அடிக்கக்கூடிய களைக்கொல்லி. இரண்டு வகையாக நாம் பயன்படுத்துவோம். அதில் நம்ம இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ப்ரீ எமர்ஜென்சி ஆஃப் ஹெர்பிசைடு, அதாவது களை முளைப்பதற்கு முன் பயன்படுத்துகிற களைக்கொல்லி பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து உளுந்து நம்ம விதைப்பே சில விவசாயிக்கு வந்து ஒரு ஏக்கர் வந்து எட்டு கிலோ விதைக்கிறாங்க, இல்லை பத்து கிலோ விதைக்கிறாங்கன்னு அப்படி கொஞ்சம் சில குழப்பத்தை இருப்பாங்க. அதில் வந்து மேஜராக வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து உளுந்துடைய அளவு வந்து எட்டு கிலோ தான். அது வந்து சில மண்ணுடைய தன்மை பொறுத்து, அதாவது மண் வந்து கட்டி மண்ணி முறையாக இருக்குது, இல்லை மண்ணுடைய சரியில்லாத மண்ணுக்கு தான் வந்து என்ன பண்ணுவோம், ரெண்டு கிலோ சேர்த்து பத்து கிலோ விதைப்போம். ஏன்னா ஓட்டு நம்ம ஏறு ஓட்டை பார்த்து சிலது அடிபட்டு இல்லை உள்ள பஞ்சோ இல்லை மண்ணுடைய சரியில்லாத டைமில் ம மண் தன்மை சரியில்லாட்டாலும் சிலது சரியாக முளைக்காது. அப்படி க அதை மாதிரி நிலத்துக்கள் வந்து ஒரு பத்து கிலோ ஏக்கருக்கு விதைக்கலாம். அது அதே நம்ம ஊடு பயிரெலாம் சாகுபடி செய்வோம். அதாவது ஊடு பயிர்னா அந்த கரும்புலாம் நம்ம ஊடு பயிர் செய்வோம். கரும்புல வந்து அதில் வந்து ஒரு ஏக்கருக்கு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ ஒரு ஏக்கருக்கு கரும்புல ஊடு பயிர் செய்யணும். ஆனால் அந்த கரும்புல ஊடு பயிர் செய்கிறாங்கல்ல, அதில் நம்ம வந்து களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாது. அதாவது உளுந்து களைக்கொல்லி அதில் பயன்படுத்தக்கூடாது, அதில் கரும்பு கடிக்கிற களைக்கொல்லியும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா கரும்புல அடிக்கிறது களைக்கொல்லி பயன்படுத்தினாலும் உளுந்து செத்துரும், உளுந்து அடிக்கிறதுல கலந்தாலும் கரும்பு செத்துரும். அதனால் ஊடு பயிரில் எந்த களைக்கொல்லியும் பயன்படுத்தக்கூடாது. இப்போ நான் சொல்கிறது வந்து தனியாக உளுந்து வச்சிருப்போம்ல, அந்த வயலில் மட்டும் அடிக்கக்கூடிய களைக்கொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ உளுந்து விதைச்சிட்டோம், விதைச்சி ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ள, அதாவது விதைச்சி அந்த ஈரப்பதத்தை தான் விதைப்போம். இந்த விதைச்ச அந்த ஈரப்பதத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ள வந்து ஒரு லிட்டரு வந்து பெண்டிமெத்தில் முப்பது பர்சன்டேஜ் லிக்யூடில் இருக்கும். அது ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்ரு. அது வந்து பத்து லிட்டர் தண்ணியில் பத்து டேங்க் நல்லா நனைகிற அளவுக்கு பத்து டேங்க் ஈரத்தில் தான் அடிக்கணும். அதாவது மூணு நாளுக்குள்ளே அடிச்சிடணும். பத்து டேங்க் ஒரு ஏக்கருக்கு அடிக்கணும். இது ஒரு முறை. இன்னொரு முறை வந்து போஸ்ட் எமர்ஜென்சி சில பயன்படுத்துவோம். எமாஸ்டர் பயிர்னு சொல்லுவாங்க. அது வந்து போஸ்ட் எமர்ஜென்சி பயன்படுத்தலாம். அதாவது ரெண்டுலேருந்து மூணு லீஃப் வர ஸ்டேஜ்லேயும் பயன்படுத்தலாம். அதாவது பாஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ள அடிக்கக்கூடிய களைக்கொல்லி தான் அதுக்கு அது இமாஸ் எமாஸ்டர் பயிர் பேர், பத்து பர்சன்டேஜ். அதையும் வந்து நம்ம எப்படி பண்ணலாம்னா இந்த ஃப்ரீ எமர்ஜென்சி பயன்படுத்தலாம். அதை அது வந்து ஒரு ஏக்கருக்கு கால் லிட்ரு, அதாவது ஒரு பாக்ஸ் மாதிரியே வரும் கால் லிட்ரு. அது கூட கால் லிட்ரு வந்து இமாஸ்த பயிர், ஒட்டு பசை, அம்மோனியம் சல்பேட் மூணு விதமாக கலந்துருக்கும். அது கால் லிட்டர் பேக்கிங் மாதிரியே வரும். அது இதே மாதிரி பத்து டேங்க் ஒரு ஏக்கருக்கு. அதை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக என்ன பண்ணணும், விதைச்ச அன்னைக்கே கூட அடிக்கலாம், இல்லை மறுநாள் இந்த ரெண்டு நாளுக்குள்ளே அடிச்சுன்னா அந்த இமாஸ்த பயிர் வந்து அது கொஞ்சம் ஒன்று ரெண்டு முளைக்க ஆரம்பிச்சுன்னா கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக ஆகும். அதனால் நம்ம வந்து அந்த இமாஸ்த பயிர் பயன்படுத்த பார்த்து மட்டும் முத நாளே அடிச்சிருங்க, அப்படின்னா மறுநாள் அடிச்சிருங்க. அப்படி ம ஆமாம், ரெண்டு நாள் அடிச்சிடணும். இது இவ்வளோ நேரம் நம்ம வந்து உளுந்துடைய ப்ரீ எமர்ஜென்சி ஆஃப் ஹெர்பிசைடு, களை முளைப்பதற்கு முன் பயன்படுத்துகிற களைக்கொல்லி பார்த்தோம். இந்த மாதிரி நம்ம பயனுள்ள வீடியோக்களை நம்ம தொடர்ந்து பார்ப்பதற்கு விவசாய குறிப்பு எனும் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.